இப்போ என்னன்னாக்கா திடல் அங்கே இருக்குது, ஸ்கூலும் வச்சுக்கலாம், பொது மக்களும் பாய்க்கலாம்ன்ற சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்போ அது போராட்டம் தான். அந்த போராட்டம் தான் இன்றைக்கி வெற்றி அடைஞ்சு அந்த திடல் வந்து அங்கேயே இருக்குது.
ஆனால் அதனால இவர்கள் போயிட்டு சீனர்களோட இடத்த எடுத்தோ, அது நண்பர்கள் மலாய்க்காரர்களோட நிலத்தை எடுத்தோ இந்த மாதிரியான வசதிகள் செய்து இந்த மாதிரியான இது அலட்சி போக்கு இருந்ததில்லை. சும்மாவே கட்டி கொடுக்குறாங்க அவங்களுக்கு மசூதி எல்லாத்தையும் வழிபாடு தலங்களும் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக டெவலப்பர் கொடுக்கணும். அப்போ அந்த டெவலப்பர் இதை வாங்கும் பொழுது, அது திராஸ்தி கிட்ட இருந்து வாங்கும் பொழுது இதெல்லாம் அவங்க தெரிஞ்சிருக்கணும், இது இந்த இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த பாங்கி தமிழ் பள்ளி பிரச்சனை என்னென்னா, இதே சுச்சுவேஷன் தான் வந்து டெங்கியில் அம்பர்த்து நாங்கள் தமிழ் பள்ளிக்கு நடந்துச்சு. அதாவது காலகாலமாக அந்த பள்ளிக்கு முன்னுக்கு அருகாமையிலே, ரொம்ப கிட்ட அருகாமையிலே இருந்த ஒரு திடல் ஏறக்குறைய 1.5 ஏக்கரு. அந்த திடலை வந்து ஆரம்பத்தில் பள்ளி நிர்வாகம் தான் பாய்ச்சிக்கிட்டு அதை சுத்தம் செஞ்சுக்கிட்டு அதை புல் அடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு சாமிடாபி வந்து அந்த நிலத்தை வந்து எடுக்க போகிறோன்னு பிரச்சனை பண்ணோன்னே ஒரு ஏறக்குறைய ஒரு 3-4 வருஷம் போராட்டம், பெரிய போராட்டம் பண்ணி கடைசியில் சாமிடாபி வந்து அந்த நிலத்தை அந்த திடலை வந்து விட்டுட்டாங்க. விட்டுட்டு என்ன செஞ்சாங்கன்னாக்கா அந்த நிலத்தை வந்து மஜ்லிஸ் பண்டாண்ட கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் மேனேஜ் பண்ணுங்கள். அப்போ இப்போ என்னன்னாக்கா திடல் அங்கே இருக்குது, ஸ்கூலும் வச்சுக்கலாம், பொது மக்களும் பாய்க்கலாம்ன்ற சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்போ அது போராட்டம் தான். அந்த போராட்டம் தான் இன்றைக்கி வெற்றி அடைஞ்சு அந்த திடல் வந்து அங்கேயே இருக்குது. ஏறக்குறைய பழைய திடல் அப்படியே இருக்காங்க. கொஞ்சம் தான் கொஞ்சம் அடிபட்டிருக்கு, மற்றபடி ஒரு திடல் அங்கே இருக்குது. ஏறக்குறைய அதே சுச்சுவேஷன் தான். ஆனால் அது சைம்டாபி, இது தனியார் நிலத்துக்கு சொந்தமாக இருக்குது. அங்கே 3 ஏக்கர் நிலம் இருந்துச்சு ஸ்கூலுக்கு, இங்கே 3 ஏக்கர் இல்லை, இங்கே 1 ஏக்கர் தான் இருக்குது. ஏறக்குறைய இன்னும் 2 ஏக்கருக்கு மேலே ஸ்கூலுக்கு வழங்கி ஆகணும் அரசாங்கம். இது அரசாங்க சட்டத்தில் இருக்குது. டெவலப்மெண்ட் இந்த நிலத்தை எடுத்தால் கூட அவங்க வந்து முறையாக என்ன செய்யணுமோ, ஒரு டெவலப்மெண்ட் எடுக்கக்குள்ளே என்ன செய்யணுமோ அதை செஞ்சு தான் ஆகணும். அதில் வந்து அவங்க தப்பிக்க முடியாது. ஸோ இந்த நில விஷயம் ரொம்ப கிளியராக இருக்குது. இந்த போராட்டம் பண்ணி இந்த நிலத்தை நம்ம மீட்டு எடுத்துடலாம்.
அதாவது இந்த போராட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் முன்னாள் மஇகா உதவி தலைவர் டத்தோ மோகன் அவர்களுக்கும், செப்பாங் தொகுதி தலைவர் டத்தோ குணா அவர்களுக்கும் இந்த போராட்டத்தை அதாவது ஏற்பாடு செய்து இந்த திடலை தற்காத்து கொள்ள கூட்டியிருக்கும் தலைவர், ஆலய தலைவர் திரு பன்னீர் அவர்களுக்கும் மற்றும் மீடியா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் என்ன அப்படின்னா, இதில் முன்பு எப்படி செய்தார்களோ அதே மாதிரி தான், அதே மாதிரியான கதை தான் வருது. எப்படின்னா, தோட்டத்தை எடுக்கிறாங்க. தோட்டத்தை எடுத்த உடனே அதில் உள்ள அடிப்படை வசதிகள் நமக்கு இல்லாமல் போயிடுது. அதுவும் குறிப்பாக தமிழர்களுடைய எடுத்தாலுமே இவங்க அந்த மாதிரியான வசதிகளை செய்து கொடுக்கறது இல்லை. ஆனால் அதனால இவர்கள் போயிட்டு சீனர்களோட இடத்தை எடுத்தோ, அதாவது நண்பர்கள் மலாய்க்காரர்களுடைய நிலத்தை எடுத்தோ இந்த மாதிரியான வசதிகள் செய்து இந்த மாதிரியான இது அலட்சி போக்கு இருந்ததில்லை. சும்மாவே கட்டி கொடுக்குறாங்க அவங்களுக்கு மசூதி எல்லாத்தையும். ஏன்னா வந்து அவர்கள்ட்ட அந்த ஒற்றுமை இருக்கிறதுனால. அதனால இது வந்து எங்களுடைய அடையாளம். இது வந்து சுமாராக 100 வருஷத்துக்கிட்ட இந்த திடலு தோட்டத்துக்குன்னு இருந்தது. அப்ப அரசியலமைப்பு சட்டத்திலையும் இருக்குது, ஒரு தோட்டத்தை எடுத்தா கண்டிப்பா அதுல என்னென்ன வசதிகள் அந்த தோட்டத்துல இருக்குதோ, பள்ளிக்கூடமோ திடலோ வழிபாடு தலங்களோ இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பா டெவலப்பர் கொடுக்கணும். அப்ப அந்த டெவலப்பர் இதை வாங்கும் பொழுது, அது டிரஸ்டி கிட்ட இருந்து வாங்கும் பொழுது இதெல்லாம் அவங்க தெரிஞ்சிருக்கணும், இது இந்த இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு இப்ப நான் கேள்விப்பட்ட வரையில இப்ப சமீபத்துல ஆலயத்துக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, அதாவது சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, திடல் முதல்ல வந்ததா இல்லை அந்த ஆலயம் முதல்ல வந்ததா, அதையும் அவங்க வந்து ஆய்வு செய்யணும். அந்த அந்த கோயிலுக்கு அதாவது நல்ல முறையில் நீங்க வந்து தீர்வு கண்டு அந்த கோயிலுக்கு இடம் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இது காலாகாலத்துக்கும் எங்களுடைய தலைமுறையினர், வருகின்ற தலைமுறையினர் இந்த திடலை பாதுகாக்கணும். இதை விட்டா எங்களுக்கு இது இது இன்னொரு திடலை நாங்கள் வந்து பெறறதுக்கு நாங்கள் பெரும் போராட்டத்தை எதிர்நோக்கி வர்ற நிலமும் இல்லை. அதனால இந்த வேலையில நான் வந்து ட்ரஸ்டி அவர்கள்கிட்டையும் டெவலப்பர்கிட்டையும் ஒரு அன்பு வேண்டுகோள் விடுக்கிறேன். தயவு செய்து இந்த திடலை வந்து இந்த பள்ளிக்கே விட்டு கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். அப்படி இல்லாட்டி போனா நாம என்ன செய்யலாம், ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம் நமக்குள்ள மேம்பாட்டு நடத்தவர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான முறையில். ஆனா நீங்க பார்க்கலாம் எவ்வளவு பேர் இங்க கூடி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் இதை விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. திடல் பாதுகாக்கப்பட வேண்டும். இது என்னுடைய கருத்து.